ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட சாம்பல் புதன் அனுசரிக்கப்படுகிறது. சாம்பல் புதன் என்றால் என்ன என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்றால், தவக்காலத்தின் துவக்க நாள், அது மாத்திரமல்ல லென்த் நாள் என்று சொல்வதும் உண்டு. இந்த நாளில்தான் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் ஆலயத்துக்கு சென்று தங்கள் நெற்றிகளில் சாம்பலை பூசிக்கொண்டு துக்கத்தை வெளிப்படுத்துவார்கள், எளிமையை வெளிப்படுத்துவார்கள். நோன்பை கடைபிடிக்கிறதை துவங்குவதற்குத்தான் இந்த சாம்பலை நெற்றியில் என்ன செய்வார்கள், பூசிக்கொள்வார்கள். அப்படி என்றால் இன்னொரு பெயர் லென்த் நாள் என்று சொல்கிறோம் அல்லவா? லென்த்து என்று சொன்னால் வசந்த காலத்தை, துளிர்விடும் காலத்தை குறிக்கிறதா இருக்கிறது. இந்த நாட்கள், இந்த 40 நாட்களும் அவர்கள் நோன்பு இருந்து என்ன செய்கிறார், பாவத்தை விட்டு மனம் திரும்பி இந்த நாட்களில் பாவ சங்கீர்த்தனம் செய்து இந்த நாட்களில தான் எந்த விதமான அவர்கள் கறி, மீன் மற்ற எந்த மாம்சத்தை உட்கொள்ளாதபடிக்கு காய்கறி முதற்கொண்டு அதை தான் சாப்பிட்டு கொண்டு நாங்கள் நோன்பு இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இது தவறே இல்லை. ஆண்டவரோடு கூட அமருவது தவறே இல்லை. ஆண்டவரோடு கூட அமர்ந்து ஜெபிக்கிறது தவறே இல்லை. ஆலயத்துக்கு போகிறது தவறே இல்லை. ஆனால் இந்த 40 நாட்கள் தான் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்வதுதான் பாரம்பரியமாய் மாறிவிடும். இந்த பூமியில் ஒரு வருஷத்திற்கு 365 நாட்களை தருகிறார் என்றால் 365 நாட்களும் நாம் பாவத்தை விட்டுவிட வேண்டும். 365 நாட்களும் ஜெபிக்க வேண்டும், மனமாற்ற வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் மனம் திரும்புதல் வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் தேவனோடு கூட அமர்ந்திருக்க வேண்டுமே தவிர இந்த நாட்களில் நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், இதை நான் உட்கொள்ள மாட்டேன், எந்த ஒரு நல்ல காரியத்தையும் பேச மாட்டோம், இது துக்கம் நிறைந்த நாள். இந்த துக்கம் நிறைந்த நாட்களில் இன்றைக்கு அநேகர் என்ன செய்கிறார்கள், இந்த நாட்களில் திருமண காரியத்தை குறித்து பேசவும் மாட்டார்கள், நல்ல காரியத்தை குறித்த செய்திகளும் பேச மாட்டார்கள். இன்னும் அநேக வீடுகளில் தங்களுடைய வீடுகளில் ஒரு துக்கம் நடந்ததை போல முற்றங்களை என்ன செய்வது, சுத்தம் செய்வது கூட கிடையாது. இப்படி ஒரு துக்க நாட்களாகவே இந்த 40 நாட்களை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அனுசரித்து கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தை சரியாய் புரிந்து கொள்ளுங்கள். வேத வசனம் நமக்கு என்ன போதிக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் இந்த வார்த்தையை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். 40 என்பது மோசே நாட்களில் 40 நாள் சீனாய் மலையில் தேவனோடு கூட அமர்ந்திருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. இன்னும் 40 நம்முடைய ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து அவர் ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது 40 நாட்கள் உபவாசம் இருந்ததை பார்க்க முடிகிறது. இந்த 40 நாட்களும் இந்த தேவ மனிதர்களை நோக்கி பார்ப்போம் என்றால், மோசேயை நோக்கி பார்ப்போம் என்றால், நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம் என்றால், அவர்கள் ஏதோ மாம்சத்தை மாத்திரம் உட்கொள்ளாமல் இருந்து அவர்கள் காய்கறி முதலானவைகளை சாப்பிட்டார்கள் என்று எழுதப்படலை. இது வருஷம் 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 இந்த துக்க நாட்கள், இந்த 40 நாட்கள் அனுசரித்தார்கள் என்றும் என்ன செய்யப்படலை. ஆதி சபையும் இதை பின்பற்றவில்லை. ஆனால் முதலாம் நூற்றாண்டில் போப்பு தான் இப்படிப்பட்ட ஒரு கட்டளையை பிறப்பித்து இது சபைக்கு என்ன செய்தார், இந்த நாட்களில் இப்படி நோன்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி கட்டளையாகவே வந்து இது கடைபிடிக்க என்ன செய்தார்கள், துவங்கினார்கள். கடைபிடிக்கட்டும், தவறல்ல. ஆனால் எதுதான் தவறு என்றால், இதை இப்படிதான் செய்ய வேண்டும், இது துக்கத்தின் நாள் என்று சொல்வதுதான் தவறு. இதை நாம் எப்படி அனுசரிக்கலாம் என்றால் உபவாசத்தில் இருக்கலாம். இந்த நாட்களில் நாம் என்ன செய்யலாம் என்று சொன்னால், நாம் ஆகாரத்தை உட்கொள்ளாமல் அந்த ஆகாரத்தின் மூலமாக நாம் வருகிறதான எல்லா பணத்தையும் ஏழைகளுக்கு உதவி செய்யலாம். தவறல்ல. நாம் ஆண்டவரோடு கூட அமருவது, வேதத்தை வாசிப்பது, ஊழியம் செய்வது, இயேசுவை பறைசாற்றுவது, இதெல்லாம் நாம் செய்ய வேண்டும். இதெல்லாம் இந்த நாள் மாத்திரம்தான் செய்ய வேண்டுமா என்று சொன்னால் இல்லை. உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு நிமிடமும் இதை நாம் செய்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் உபவாச ஜபத்துடைய வலிமையை குறித்து பார்க்கிறோம். மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் உபவாச ஜபத்தின் வலிமையை பார்க்கிறோம். அதே போல ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 58ஆம் அதிகாரத்தில் இந்த உபவாச ஜபத்தின் வலிமையை பார்க்கிறோம். ஏசாயா 58ஆம் அதிகாரத்தில் நாம் உபவாசத்தில் இருக்கும் பொழுதுதான் சுகவாழ்வு துளிர்க்கும் என்று பார்க்கிறோம். உங்களுடைய என்ன சொன்ன வற்றாத நீரூற்றுகளைப் போல உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் என்று பார்க்கிறோம். எனவே உபவாசத்தில் இருந்தால்தான் நாம் சில வகையான பிசாசை ஜபத்தினாலும் உபவாசத்தினால் தான் என்ன செய்ய முடியும், மேற்கொள்ள முடியும். ஒரு கிறிஸ்தவர்களுக்கு உபவாச ஜபம் ரொம்ப முக்கியம். உபவாசம் இல்லாத வாழ்க்கையில கிறிஸ்துவுக்குள் ஓட முடியாது, ஆவிக்குரிய வாழ்க்கையில நிற்க முடியாது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் விழுந்து விடுவோம். எனவேதான் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உபவாச நாட்களை சபை 40 நாள் நியமிக்கிறீர்களா? நியமியுங்கள் என வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்கிறோம். பரிசுத்த உபவாச நாட்களை நியமியுங்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். உபவாசமாய் குடும்பமாய் உபவாசம் பண்ணி ஜெபிக்கலாம், சபையாய் உபவாசம் பண்ணி ஜெபிக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கையில் உபவாசம் பண்ணி ஜெபிக்கலாம். இது தவறல்ல. ஆனால் பாரம்பரியத்துக்கு விட்டு கொடுத்து பாரம்பரியமாய் வாழ்வது தான் தவறு. இன்றைக்கு வேதத்தின் சத்தியத்தை அறிந்த தேவனுடைய பிள்ளைகள் இது துக்க நாட்கள் என்று சொல்லாதபடிக்கு தேவனோடு கூட அமருகிற நாட்கள், தேவனோடு கூட காத்திருக்கிற நாட்கள். இது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வசந்த காலம், இது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு துளிர்விடும் காலம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சுக வாழ்வு துளிர்க்கும் தேவனோடு கூட அமர்ந்தாள், தேவனோடு கூட காத்திருந்தாள். இன்றைக்கு துளிர்க்கும் சகோதரனே சகோதரியே, எனவே இன்றைக்கே ஒரு தீர்மானம் எடுப்பீங்களா? இந்த 40 நாளும் நான் ஆண்டவரோடு கூட அமருவதற்கு எனக்கு நல்ல தருணங்களை தந்திருக்கிறார். எனக்கு இந்த தருணத்தை நான் பயன்படுத்திக் கொள்வேன், என் சபையோடு கூட நான் ஜெபம் பண்ணுவேன் என்கிற தீர்மானம் எடுங்கள். நிச்சயமாய் உங்களுடைய சுகவாழ்வு துளிர்க்கும்படி கர்த்தர் கிருபை தருவார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த நாட்களில் கூட தேவனோடு கூட அமர்ந்து ஜெபிக்க கர்த்தருடைய இருதயத்தை பாரப்படுத்திருக்கிறீர். ஒவ்வொரு இருதயத்தை பாரப்படுத்திருக்கிறீர். அப்படியே வாழ கர்த்தர் கிருபை தாரும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.